பாம்பு கொத்தி இறந்துன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பாம்பு கொத்தினதால இல்லாட்டி பாம்பு தோலில் பட்டதால் பிரச்சனை வந்துன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆனால்
வீடு வந்து இது நடுவில் வந்து ஒரு வயல்காணி, அதுக்கு அங்கால வந்துட்டு நாகர்கோவில். ஸோ கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸ். யாரும் நாகபாம்பை அடித்து வீசியிருக்கிறாங்க. அது இறந்ததுக்கு அப்புறமா அந்த நாகபாம்போட முள் வந்து தங்களுக்கு வந்து குத்தி
அம்புலன்ஸில் போகல புள்ள கால் சுய நிலையிலேருந்து போகுது புள்ள புள்ள கத்துனவங்க.
என்ன பாம்பு
சின்ன சின்ன முட்டை வச்சுட்டான், காலை கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முட்டை வச்சுட்டான்னு படம் பிடிச்சி காட்டுனாங்க.
காலை தூக்கி வை புள்ள, காலை தூக்கி வை என்ன இருந்து கத்துனவங்க. என்ன நஞ்சு ஊசி அடிச்சு சாவடிச்சிட்டு புள்ள, எனக்கு தாங்க முடியாதுன்னு சொல்லி கத்துனவங்க. அவங்களுக்கு புல் பிடுங்கும் போது அவசரம் புல் பிடுங்கும் போது ஒன்றும் போடலை. அவங்க காலில் போய் போய் பிடுங்கிட்டு போட பத்து லட்சத்துக்கிட்ட செலவாயிருக்கு ஊசிக்கு மட்டும்.
ஊசிக்கு மட்டுமே.
எனக்கு ஒருத்தரும் இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவங்க கூட நான் இருக்கிறேன், ஒருத்தரும் இல்லை எனக்கு. மாடு இருந்த எல்லாத்தையும் விற்று, அம்மாவோட காது அந்த தோடு இருந்த எல்லாத்தையும் விற்று தான் எல்லாத்தையும் செலவழிச்சு பார்த்தேன். நாங்கள் மருந்துக்கெல்லாம் கிட்ட கடன் வாங்கி தான் பார்த்தேன். நாங்கள் அம்மா எப்படியாச்சும் காப்பாற்றணுமென்று தான் பார்த்தேன்.
ம் என்ன சொன்னாங்க?
ஒன்றும் கதைக்கல, மூச்சு அப்படியே மூச்சு நின்றுட்டு அவங்க பார்த்துட்டு மூச்சு விட்டுட்டாங்க. அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்க.
வணக்கம், இது தமிழ் தரணியில் ஆர்ஜி தமிழா. நான் உங்கள் ஆர்ஜி பிரகலாதன். அண்ட் ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை மாவட்டத்தில் மத்திய முகாம் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு தான்.
கேஜி திவா.
இமீடியட்டாக வந்து ஒருத்தங்களுக்கான ஒரு ஹெல்ப் வந்து பண்ண வேண்டிய ஒரு நிலை. ஆனால் இப்போ அவங்க வந்து உயிரோட இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கான ஒரு உதவி தேவைப்படுது அப்படிங்கிறதுனால நாங்கள் உடனடியாக வந்திருக்கிறோம். ஆனால் முன்கூட்டி எங்களுக்கு அந்த ஒரு நியூஸ் வந்து கிடைக்கல.
ஆமாம், நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிழமை மூணு கிழமைக்கு முதல் போட்ட வீடியோக்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மரண செய்தி கேட்டு வந்து அதாவது உதவிக்காத நேரத்தில் அழைச்சிருப்பாங்க. அந்த டைமில் எங்களாலையும் போகவே இல்லாமல் இருந்திருக்கும். சம்டைம் வந்து எங்களை அவங்களும் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வந்து முயன்றிருப்பாங்க. ஆனால் நாங்கள் போகிறதுக்கு இடையில் வந்து அவங்க இறந்து இறப்பு செய்தி தான் எங்களுக்கு கேட்கும். ஸோ கடைசியாக வந்து அந்த இறப்பு சடங்கு கூட நடத்துறதுக்கு வந்து காசு இல்லை தம்பின்னு சொல்லிக்கொள்ள வந்து அதை நடத்தி வச்சு ரெண்டு மூணு வீடியோக்கள் நாங்கள் வந்து போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த அம்மாவும். ஸோ இன்றைக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு உதவின்னு சொல்லி சொன்னால்
உண்மையில் அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறமா வந்து அவங்களோட வீட்டை வந்து அந்த கிரிகைகள் பண்ணுறதுக்கான எந்த ஒரு வசதியுமே கிடையாது. அதாவது இவங்களுக்கெல்லாம் முதல்ல இவங்க அந்த ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் அந்த டோஸ் வந்து போடுறதுக்கே நாற்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் முடியுமா வந்து சொல்லியிருந்தாங்க எங்கிட்ட.
இயன்ற அளவு வந்து அவங்கள்ட்ட இருந்தது எல்லாத்தையும் வச்சு செலவழித்து காப்பாற்றுற ட்ரை பண்ணியிருக்காங்களா, ஆனால் வந்து முடியலை. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரச்சனை.
ஆமாம், அதாவது இது வரைக்கும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். சொல்லுவாங்க வந்துட்டு வயலுக்குள்ளே வந்துட்டு வேளாண்மை அறுவடை செய்கிற டைம் வந்துட்டு களைவெட்டிக்கு போகிறதுன்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு களைவெட்டிக்கு போன டைமில் வந்துட்டு யாரும் நாகப்பாம்பை அடித்து வீசியிருக்கிறாங்க. அது இறந்ததுக்கு அப்புறமா அந்த நாகப்பாம்போட முள் வந்து தங்களுக்கு வந்து குத்தி அதிலிருந்து விஷம் போய் இன்ஃபெக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க இறந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இதுதான் புதுசாக நாங்கள் கேட்குறது வந்து பாம்பு கொத்தி இறந்துன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பாம்பு கொத்தினால இல்லாட்டி பாம்பு தோலில் பட்டதால் பிரச்சனை வந்துன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆனால் பாம்பு இறந்து கிடந்தால் அதில் இந்த முள் வந்து குத்தி அது மூலம் இன்ஃபெக்ஷன் ஆகி வந்து இறந்த செய்தி வந்து இது புதுசு உண்மையிலே.
புதுசு.
நேற்று வந்து சடங்கு முடிச்சிட்டாங்க. நேற்று எங்களால் வர முடியாத நிலைமை. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கோம். உண்மையிலே இது சம்மந்தமான நிறைய விளக்கத்தை வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம உதவி செஞ்சுட்டு போவோம்.
போகலாம். ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட வீடும் வந்து வயலோரம் தான். இந்த சைடில் வந்துட்டு நம்ம வேளாண் அறுவடை செய்தால் கண்டிப்பாக வந்து அவங்க களைவெட்டிக்கு போவாங்களாம்.
அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு நாகதம்பிரான் கோயில் ஒன்று இருக்குது. கோயிலாக இருக்கா காட்டு நாகர் கோயில் வந்து அதுவும் வந்து களவட்டி பிச்சைன்ற மாதிரி தான் சொல்லுவாங்கள்ல.
ம், அது வந்து நாகர்கோவில்
அது என்னென்னா வயல் வெட்டைகள் வந்து அந்த டைமில் அங்கே போய் நின்று கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க வந்து நெல்லை வாங்கி எடுக்கிறது தான் வந்து இந்த களவட்டின்றது எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க.
சொல்லுவாங்க, களைவெட்டின்னு சொல்லி.
அப்படிப்பட்டவங்களுக்கு நாங்கள் உதவி செஞ்சுருக்கோம் நிறைய பேருக்கு வந்து. ஆனால் அந்த டைமில் களவட்டி எடுக்க போய்க்குள்ள வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக வந்து சொல்கிறாங்க.
ஸோ வீடு வந்து இது அண்ட் வந்து நடுவில் வந்து ஒரு வயல்காணி, அதுக்கு அங்கால வந்துட்டு நாகர்கோவில். ஸோ கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸு. ஆனால் இவ்விடத்துல உங்களுக்கு அந்த ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது வந்து தெரியாது. நேற்று தான் வந்து உடம்பு வந்து எடுத்து வந்து சொல்லியிருந்தாங்க, அது பாடி எடுத்து சொன்னாங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
ஓகே, நேற்றா வந்து உடம்பு எடுத்தவங்க.
நேற்று பத்து மணிக்கு தான் அவர் அடக்கம் செய்தேன் நாங்கள். அதையும் மூன்று நாளைக்கு எங்களை சவத்தை கொஞ்சம் வச்சு தாங்க ஒரு ஆள் வரணும் பண்ணுறதுக்கு ரெண்டு லட்சம் கேட்டாங்க. அதுக்கு எங்களுக்கு வசதி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் உடனே ஒரு ஊசை போட்டு கொண்டு ஒரு இரவு வச்சிருந்து நேற்று அடக்கம் செய்து போட்டோம். அவளால் கொழும்புக்கு போனது பத்து லட்சம். ஒரு நாளைக்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் ஊசு கேட்டு இங்கே கோட் பண்ணுவாங்க. அவளோட புருஷனும் மருத்தக்காரன், அவன் தான் போய் போய் மூன்று நாளைக்கு ஒருக்கா நூற்றி ஒரு லட்சம், ஒரு ஆறு நாளைக்கு ஒரு மூணு லட்சம், ஒரு நாளைக்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் ஊசி கொடுத்தாச்சு வந்தாச்சு. உடுப்பு வாங்கிட்டு வாங்கன்றாலும் கடன் வாங்கி போய் வாங்கிட்டு போவாங்க. ஒரு தரம் போய் வாரத்துக்கு எண்பதினாயிரம் ஒரு லட்சம் அவங்களுக்கு செலவு செஞ்சு கொண்டே வந்துச்சு. இந்த நாலு மாதத்துக்குள்ளேயும் பத்து லட்சம் கடனாக இருக்கு. ஒரு மாடோடு நின்று அவள் வளர்த்த மாடு, அதையும் கூட விற்று உடச்சி பார்த்தோம். ஒரு வசதியும் இனி இல்லை. இனி நீங்கள் இங்கே வர வேணாம், உங்களுக்கும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல அவங்க மட்டக்களப்புக்கு அனுப்பியிருந்தாங்க எங்களோட பொடியை. அந்த நேரம் சும்மா ஃபோனை பார்க்குற நேரம் கண்ணு இப்படி முழிச்சு முழிச்சு ராவண்டு வாழ் பிள்ளைக்கு கதைக்கிறது மூளைக்கு கேட்குதான்னு டாக்டர் மாட்ட கேட்போம். அவங்க சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் அடிக்கிற ஊசியில் பெக்க தான் அவட கையா கண்ணால் தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. அதை இந்த பிள்ளைகள் அத்தனையும் போயிருந்து குளறி போட்டு வந்து சொல்லுங்கள், நான் மட்டும் போய் பார்க்கணுன்னு கண்ணும் கொஞ்சம் போயிட்டேன். இந்த எனக்கு கிருமி வருத்தம் வந்து இந்த கால் பெரிய வீக்கமாக போர்டில் இருந்தேன் நான். அவன் பிள்ளைய நான் பார்க்க போகல. அதுக்கு பிறகு எங்கிட்ட கேளாமல் கொள்ளாமல் கண்மைக்கு வந்துட்டு அந்த பிள்ளை.
வந்து ஒரு நாள் தந்த புலாம் போய் தாயிட்டு இருந்து அது இரவு விடிய அவன் நாலு மணிக்கு அம்மா செத்துட்டா வண்டி கூட தான் கோல் எடுத்தாள். நீ எல்லோரும் போய் அங்கே சேர்ந்து
அப்போ அம்மா இருந்தது வந்து கல்முனை ஹாஸ்பிட்டலில் இருந்தா.
ஓ, கல்முனை ஹாஸ்பிட்டல் நான் தான் கூட நின்றாங்க.
கடைசியில் ஒரு நாள் தான்
நீங்கள் தான் கூட நின்றீங்களா?
இவ தான் கொழும்புல
ஓ, நான் தான் கூட நின்றேன்.
லாஸ்ட் அம்மா என்ன சொன்னாங்களே?
ஒன்றும் கதைக்கல, மூச்சு அப்படியே மூச்சு நின்றுட்டு அவங்க சொன்னாங்க.
வைக்கிறது
இந்த இப்போ இப்போ அப்படின்னு சொன்னால் உண்மையில இறந்ததுக்கான காரணம் என்ன? இந்த பாம்போட முள்ளு குத்துனா சொல்கிறாங்க.
கிருமி
கிருமி கிருமி அவங்களுக்கு கிருமி பட்டு நான் கிருமி ஏறுதுன்னு சொன்னவங்க.
கிருமி.
அப்போ இந்த பாம்போட முள் ஏதோ பாம்பு அடிச்சு
பா பாம்பு முதல்ல முதல் இது முதல் பட்டது அவங்களுக்கு கையில் விஷம் அது பட்டவங்க முதுகில் படுத்துட்டு கது கடித்து அவங்க பெருசாக அதை எடுத்துக்கொள்ளலை.
ஆ.
அது சாதாரண என்ன ப என்ன பட்டுன்னு தெரியாமல் அவங்க கவனிச்சு கொள்ளலை.
அதுக்கு பிறகுதான் கொழும்பு கல்மைக்கு வைக்க அவங்களே அம்புலன்ஸ் கொண்டு வந்து கொழும்புக்கு ஏற்றிட்டாங்க. கொழும்பு போனதும் பிள்ளைக்கு உணர்ச்சியே இல்லை. அது என்னன்னா கிருமி கிருமி சின்ன சின்ன முட்டை வச்சுட்டான். காலை கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முட்டை வச்சுட்டாண்டு புடம் படம் பிடிச்சி காட்டுனாங்க. நீ அவட புருஷன் இருந்த பிள்ளை தான் அங்கே நின்றது. இதுக்கு சாப்பாடும் இல்லை ஒன்றுமே இல்லை. ஆஸ்பத்திரி சாப்பாட்டோட இந்த பிள்ளை கிடந்து வதங்கும்.
எவ்வளோ காலமாக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க?
மூன்று மாதமாக.
மூணு மாதம்
நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க.
ஓ,
ஆரம்பத்தில் வந்து இந்த வருத்தம் ஸ்டார்ட் ஆகக்குள்ள வந்து எப்படி இருந்தது அவங்க?
மாடு பார்க்குறவங்க தானே, மாடு பார்த்துட்டு அதுக்குள்ளே கிருமி எடுத்து கால் வீங்கிது ரொம்ப. இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கால் சுயநூல் இழந்து போய்த்து பயத்தில் நாங்கள் உடனே கல்முனாசத்தை கொண்டு போனோம்.
கார்
நாங்கள் கல்முனாசத்துக்கு என்னென்னு கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டாங்க. சொல்லவும் கொழும்பு வாட்டுக்கு ஏற்றுனவங்க. கொழும்பு வாட்டுக்கு பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏற்றுனவங்க. கொழும்பு வாட்டுக்கு அம்மா கூட நான் தான் போனது. கொழும்பு வாட்டில் நான் தான் அம்மா கூட நின்றது.
ம்
அப்போ மருந்தெல்லாம் காசுக்கு எங்கள் செலவுல மருந்து பார்க்கணும்னு சொல்லிக்காங்க.
உங்களோட அம்மா தான் இப்போ இறந்து இறந்து இறந்தவங்க சகோதரங்கள் ஒருத்தரும் இல்லையா?
ஓ, எங்கள் அம்மா இருக்காங்க.
எத்தனை பேர் உங்களுக்கு மொத்தம்?
எங்களுக்கு நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர்.
ஆ,
அக்காக்கள் அவங்களுக்கு பிள்ளை இருக்கிறதால ஒருத்தரும் வரல. எந்த பிள்ளை எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது.
நீங்களும் கல்யாணம் முடிச்சிட்டீங்க.
ஓ, எங்கள் நான் கல்யாணம் இருக்கிற அவர் இறந்து மூணு வருஷம்.
ஏன் அதே என்ன நடந்தது?
அவர் கிணத்துக்குள்ள வந்து செத்து.
கிணத்துக்கு.
நான் அம்மா கூட இருக்கேன், எனக்கு யாரும் இல்லை.
உங்களுக்கு பிள்ளை இருக்கு, உங்களுக்கு ஒரு பிள்ளை.
எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது, அஞ்சு வயசு பிள்ளை இருக்கு.
அப்போ நீங்களும் உங்களோட அம்மாவும் தான் இருந்தீங்க.
நானும் எங்கள் அம்மாவும் தான் இருந்தது. அம்மா தான் புல்லு பிடிக்க எங்களை பார்க்குறது.
அந்த களவட்டி எடுக்க போன டைம் தானே அது நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க உண்மையா?
இல்லை, இப்போ களவெட்டிக்கு போகிற புல்லு பிடுங்க போகிறவங்க அதில் கிடைக்கிற காசை தான் எங்களை பிள்ளைக்கும் என்னை அம்மா பார்த்துட்டு இருந்தவங்க.
ம் ம்
அதுலேருந்து தான் இங்கே வயலுக்குள்ளே காலில் முள் குத்திட்டு வந்தவங்க.
இப்போ கடைசியாக அந்த செலவுகள் நிறைய இருந்தேன்னு சொல்லி சொன்னீங்களே, அதை எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
ஓ, லோன் தான் வாங்கி லோன் கடன் பட்டு இருக்குது.
வந்து
பத்து லட்சத்துக்கிட்ட கடன் பட்டு இருக்கு.
பத்து லட்சத்துக்கிட்ட நீங்கள் செலவழிச்சிருக்கீங்களா அம்மாவுக்கு?
ஓ ஓ பத்து லட்சத்துக்கிட்ட அதுக்கு மேலேயும் செலவச்சிருக்கு. ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒரு மருந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கு நான் இங்கே கடன் பட்டு அக்கா கிட்ட கேட்டு எப்படியாச்சும் தாரமென்று கேட்டு கடன் பட்டு தான் செஞ்சோம்.
எப்படியாச்சும் உயிரை காப்பாற்றணுன்றது.
ஓ, உயிரை காப்பாற்றணும், அம்மா காப்பாற்றணும்னு தான் செஞ்சேன். எனக்கு ஒருத்தரும் இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவங்க கூட நான் இருக்கிறேன், ஒருத்தரும் இல்லை எனக்கு.
எனக்கு என் புள்ள மட்டும்தான் இருக்கு. அவளை அவள் தான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. ஒருத்தரும் இல்லை, போய் ஒருத்தரும் இல்லை, அனாதையாக விட்டுட்டு போயிட்டாங்க.
அந்த சின்ன வேலைகளுக்கு போனால் தான் அந்த பிள்ளைய நேசத்தை கூட்டி போகும்.
என்ன சொன்னாங்க அம்மா கடைசி அவங்களோட என்ன கதைப்பாங்க?
அம்மாவோட கதைக்கு அப்படி பார்த்துட்டு மூச்சு விட்டுட்டாங்க.
வருத்தம் ஒரு மூணு மாதத்துக்கு முதல் ரெண்டா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் வந்து இப்போ கதைக்கக்கூடிய நிலைமை இருக்கைக்குள்ள எல்லாம் வந்து உங்களோட என்ன சொல்லுவா வந்து?
எனக்கு பயமாக இருக்கு பிள்ளை, வாத்துக்கு போகணும் என்று சொன்னால் அவங்க பெருசாக அதை எடுத்துக்கொள்ளலை. நம்மளுக்கு இப்படி சீரியஸாக வரும்னு அவங்களுக்கு தெரியாது தெரியாது பிள்ளை கவனமாக இரு நீ என்று தான் சொன்னாங்க.
ம் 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 உங்களை பார்த்து கொண்டு இருந்தது உங்களோட அம்மா தான் இருந்து, உங்களோட கணவர் மறந்துட்டாங்க.
அம்மா தான் அவரும் இருந்து மாடு இருந்த எல்லாத்தையும் விற்று, அம்மாவோட காதில் அந்த தோடு இருந்து எல்லாத்தையும் விற்று தான் எல்லாத்தையும் செலவழிச்சு பார்த்தேன். நாங்கள் மருந்துக்கெல்லாம் கிட்ட கடன் வாங்கி தான் பார்த்தேன். நாங்கள் அம்மா எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு தான் பார்த்தேன்.
ம்
டாக்டர் மாதிரி காப்பாற்றுறேன் காப்பாற்றுன்னு சொல்லி போய்ட்டு ஒன்றும் அவங்க ஒழுங்கா பேசான்னு சொல்லலை ஒன்றும்.
ஒன்றுமே செய்யல.
ஓ கடைசி நேரம் தான் சொன்னாங்க, உங்களால் எங்களால் இவ்வளவுக்கு பார்த்து மீறாது, நீங்கள் எவ்வளவு செலவழிச்சும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சொல்லி மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றினவங்க.
ம்
மாற்றி மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலில் மாற்றி ஒரு நாள் தான் பார்த்துட்டு இருந்து போய் பார்த்தேன். நாங்கள் எல்லோரும் எங்களெல்லாம் பார்த்தவ மறு அங்கேருந்து ஒன்றும் சொன்னேலான்றது கல்முனை ஆஸ்பத்திரிக்கு அது ஒருத்தட்டி சொல்லாமல் தான் அவங்க அனுப்பியிருக்காங்க கல்முனை ஆஸ்பத்திரிக்கு.
ம் ஆ சரி, இப்போ எப்போ அக்கா உயிர் போனது? சரியா
விடியச்சாம நாலரைக்கு நான் தான் கூட நிற்கிறேன்.
நீங்கள் நிற்கிறீங்களா கூட? அதுக்கப்புறம் சரி, இப்போ வந்து இங்கே கிரியையெல்லாம் நடத்துறதுக்கு என்னென்னு செலவழிச்சிங்க வந்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே
கடன் தான் நான் பட்டது, இருக்கிற எல்லாத்தையும் வச்சு கடன் தான் பட்டேன். நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம்.
என்னென்னு இப்போ அந்த கடன் எல்லாம் கட்ட போனீங்க?
எப்படியாச்சும் தாரமுண்டா நான் பட்டிருக்கு. நானாச்சும் வேலைக்கு எங்கேயாச்சும் போயாச்சும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கேன்.
உங்களுக்கு பொம்பளை பிள்ளை எல்லாம்
எனக்கு பொம்பளை பிள்ளை, அஞ்சு வயசு பொம்பளை பிள்ளை இருக்கு.
பிள்ளைய கூப்பிடுறேன்,
அவங்கள இப்போ தனியாக விட்டால் நீங்கள் போகணும் வேலை.
ஓ தனியாக விட்டு தான் போகணும். அவையும் பார்க்க பெருசான ஒருத்தரும் இல்லை,
என்ன கணவர் வந்துட்டார், அதுக்கப்புறமா அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை.
பிள்ளைய கூ
இப்போ அதுக்கு முதல் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முதல்ல வந்து அம்மாவுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஒரு வருத்தமே இல்லை.
இல்லை ஒன்றும் இல்லை. ஒரு வருத்தமும் அவங்களுக்கு வந்ததில்லை, பெருசான வாட்டுக்கே போனதில்லை அவங்களுக்கு.
ஒன்றும்.
இந்த கிருமி கொத்துனது தான் அவங்களுக்கு இப்படி ஆச்சு. கிருமி ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக உடம்பி அப்படியே மூளையை தாக்கித்தான்னு சொன்னாங்க.
அதான் உண்மையிலே அந்த சின்ன காயங்கள் அந்த சின்ன பிரச்சனைகள் என்றாலும் வச்சுட்டு இருக்கக்கூடாது. உடனே ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும். இது சரியாயிரும் சரியாயிரும் நம்மளே நமக்குள்ளே வச்சு கொண்டு இருந்தால் அதுதான் பெரிய விளைவை கொண்டு வர்றது. இன்றைக்கு இப்படி இழப்புகளை போல் வந்து நமக்கும் நடக்கும் உண்மையிலே. அதான் ஒரு சின்ன வருத்தமாட்டாலும் உடனே ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பாருங்க, அது உண்மையிலே பெட்டர். சரி, அம்மா இருக்கைக்குள்ளே வந்து என்னென்ன வேலை செஞ்சு உங்களை பார்த்து கொண்டு வாங்க? வந்து
புல்லு தான் நான் பிடுங்க போகிறவங்க. புல் பிடுங்கி போய் அதில் கிடைக்கும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி கிடைக்கும்.
புல் புடுங்கினா எவ்வளோ கிடைக்கும்? ஒரு நாள் ஃபுல்லாக வேலை.
ஓ, ஃபுல்லாக வேலை தான், அவங்க தான் எல்லாம் செய்கிறது.
ஒரு நாளுமே வீட்டை நின்று இல்லை, ஃபுல்லாக வேலை தானா?
நான் ரெண்டு மூணு நாளாக வேலைக்கு போனேன். இப்போ அம்மாவோட வருத்தத்தால் எனக்கு வேலை இல்லாமல் போயிட்டு நான் ஒரு உடுப்பு கடையில் நின்றேன்.
நீங்கள் என்ன வேலைக்கு போனீங்க?
நான் எனக்கு பதினஞ்சு பதினாறு அப்படி சம்பளம் கிடைக்கும்.
ஆஹா.
அதில் அந்த பிள்ளையோட செலவு எல்லாத்தையும் பார்க்குறேன்.
உங்களோட லைஃப்பில் என்ன நடந்தது? என் கணவர் வந்தவர்
வேலைக்கு போகிறேன்னு சொல்லி தான் அங்கே என்ன வந்துட்டு வீடு அந்த அங்கே தான் இருக்கு. அதுவும் உடஞ்சி பழசாதான் கிடக்குது. அங்கே முன்னுக்கு தான் கிணத்துக்கிட்ட இருந்துக்காரு. நாங்கள் வீட்டுக்குள்ளே அடைச்சிட்டு நாங்கள் தூங்கிட்டோம், வேலைக்கு தானே போய்த்தாருண்டு. அப்போ காலையில் உடுப்பு கழுவுக்கெல்லாம் வேறு பக்கம் இது வேக்கலாக இருந்துச்சு அவர். அப்போ சந்தேகத்தில் பக்கத்து இருக்கிறவங்க கூப்பிட்டு அம்மா கூப்பிட்டு பார்த்தவங்க கிணத்துக்குள்ள கிடக்காருன்னு சொன்னவங்க.
தான் படி எடுத்ததா?
ஓ, கிணத்துக்குள்ள கிடந்து ஓடி எடுத்தவங்க. அவர் குடிச்சிருக்காரு, குடிச்சிட்டு அந்த கிணத்துக்காட்டில் இருந்திருக்காரு. தெரியாம கொண்டு விழுந்தாமன்னு சொன்னவங்க.
வீட்டில் விழுந்துட்டா பாய இல்லை அவர்.
ஓ, பாவர் இந்த தற்கொலை அவர் செஞ்சிக்க மாட்டார்.
ஷிட்.
அவர் சாகும்போது பிள்ளைக்கு ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு.
ஓ,
இப்போ படிக்கிறாங்களா நல்லா இப்போ உங்களுக்கு?
இப்போ அவ முதலாம் ஆண்டுக்கு இப்போ ஸ்கூலில் சேர்த்துருக்கோம்.
ம்.
அதுக்கு எல்லா இது எங்களோட அம்மம்மா,
இ- இவங்க வந்து ஆமாம். இப்போ இந்த வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க?
நாங்கள் நான் எங்களோட அம்மம்மா, என் பிள்ளை, அப்பா இருக்கார்.
ம்.
அப்பாவுக்கு வருத்தம் அவருக்கும் இருந்தது. டக்கு டக்குன்னு வருத்தம் இருக்கு, ரத்தம் போகிற அவருக்கு.
ஆ, அதுலேருந்து அப்பா வேலையில் ஒன்றும் போகிறது.
அப்பா வேலை கொண்டு போகிறல்ல அவரால்
அப்போது அப்பாவை அண்ட் வந்து அம்மாவை அடுத்தது உங்களை எல்லாரையும் வந்து இறந்த அம்மா தான் உழைச்சி பார்த்து கொண்டு வந்தவங்க.
ஓ, அவங்க தான் புல் பிடிங்க, அவங்க தான் பார்த்து கொண்டு இருந்தாங்க. மாடு வளர்க்கணும் ஆசையில் மாடு வாங்கி அதுவும் கடன்பட்டு தான் வாங்கி வளர்த்தவங்க.
ம்.
அது அவங்களுக்கு செலவழிக்கணுன்றதால காசு இல்லாத மாடு எல்லாத்தையும் விற்றது.
அதையும் வித்தனிங்க.
ஓ, ரெண்டு ரெண்டு களை எடுத்துட்டு போயிட்டாங்க.
எல்லாம் மண்ணில் ரெண்டு களை வந்துட்டாங்க. ஒன்று
களவு எடுத்துட்டாங்களா
உண்டு. ஓ, அது களவு போகும் தான் கவலையில் இருந்தவங்க.
ரெண்டு மரம் கொண்டு போயிட்டாங்க.
இருந்து எனக்கு மாடு வேணும்னு சொல்லி தான் மாடு வாங்கினவங்க.
மர கடன் பட்டு மாடு வாங்கி மகள்.
உங்களை பிள்ளை?
ஓ,
ஆ. எங்கே களவெட்டி எடுக்க போகக்குள்ள உங்களை அம்மாவுக்கு நடந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இங்கேயா இல்லை
ஓ, இங்கே இங்கே பக்கத்தில். ஓ, களை வெட்டி புல் பிடுங்குறது.
இந்த களவெட்டி இருக்கிறதுக்கு இங்கே தானே போகிறோம்? என்னென்னா வயலுக்குள்ளே இருக்கிற புல் பிடுங்க.
ஓ, புல் பிடுங்குறா.
ஆ, அதைத்தான் புல் பிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ, அவங்களுக்கு புல் பிடுங்கும் போது அவசரம் புல் பிடுங்கும் போது ஒன்றும் போடலை. அவங்க காலில் போய் போய் பிடுங்கிட்டு போய் காலில் குத்திட்டுரு, முள் பாம்பு முள் தான் குத்திட்டுன்னு சொன்னவங்க.
ம்.
அதுக்கு பிறகு சென்ட்ரல் ஹவுஸில் மருந்து கட்ட போனவங்க கட்டுத்து அதோட எல்லா வேலையும் செஞ்சவங்க.
அந்த இதோட அப்படி அந்த வயலுக்குள்ளே வந்து புல்லு புடுங்க தெரியும்.
ஓ அந்த காயத்தில் அவங்க எல்லா வேலையும் செஞ்சு
உங்கள் வயல் வளர்ந்து நிற்கிறதுக்குள்ள வந்து அதில் இருக்கிற புல் இடைக்கிளைக்குள்ள வளர்ந்த அந்த களை என்று சொல்லுவாங்க. அதை வந்து பிடுங்குவாங்க. அப்போ அது அதுக்குள்ளே பாம்புகள் இருந்தாலும் இது இருந்தாலும் தெரியாது.
ஓ தெரியும்.
அது பாம்பும் கொத்தினது கொண்டு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ பாம்பும் வேலை செஞ்சதுக்கு பட்டவங்க பட்டது கடிச்சது.
பாம்பு
அவங்களுக்கு பெருசான கடிக்கலை, மெதுவாக தான் அடையாளம் இருந்தது. அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை.
என்ன பாம்பு?
நாங்கள் பார்க்கும்போது டக்குன்னு பாம்பு இல்லை.
ம்
அப்போ அவங்க அதை பெருசாக கவனிக்கலை.
ம்
கவனிக்கிறதால அது இருந்து தான் கிருமி ஆக்கிட்டுன்னு சொல்கிறாங்க.
கிருமி இதாக அப்படியே
ஓ கிருமி உடம்பு முழுக்க கிருமின்னு சொன்னவங்க ஹாஸ்பிட்டலில்.
ம்
அது ஒவ்வொரு எலும்புக்குள்ளால பொக்களமாக வச்சுட்டாங்கன்னு சொன்னவங்க. இதில் காட்டினவங்க எங்களை கூப்பிட்டு வாழ்க்கை இழந்தேன் நான் என்ற ஒரு வார்த்தையும் கதைக்க மாட்டாங்க. பிள்ளைய அவங்க தான் பார்க்குறது.
ம்
நான் எங்கேயாச்சும் போனால் அம்மா அவங்க பிள்ளை இருக்கிறது, அவங்க கூட அங்கே பிடிச்சி திருவேன்.
ம்
இப்போ கிட்டத்தட்ட மொத்தமாக இவ்வளோ நாள் கொழம்புல இருந்தது?
மூன்று மூன்று மாதம் மூணரை மாதமாக போகுது.
மூணு மாதம், மூன்றரை மாதமாக போகுது.
ஓ
அந்த ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு வந்து ஒரு டோஸுக்கு வந்து எவ்வளோ?
ஒரு ஊசிக்கு இருபத்தையாயிரம் ரூபா சொன்னாங்க. ஓ பாம்பு அம்மாவுக்கு இந்த மூன்று மாதமாக போட்டவங்க எங்களுக்கு பத்து லட்சத்துக்கிட்ட செலவாயிருக்கு ஊசிக்கு மட்டும்.
இருபத்தையாயிரம் சொன்னவங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஊசி போட்டிருப்பாங்களே இவர்? ஊசிக்கு மட்டுமே. அப்பா. அப்போ அப்போ உங்களோட நிலவரங்களை நீங்கள் முன்னாடியே சொல்லலையா அவங்கள்ட்ட, இப்படி உங்களோட குடும்ப சுச்சுவேஷன் இந்த அளவுக்கு செலவழிக்கலாம்னு சொல்லி அப்படி?
எப்படியாச்சும் அவங்க சொல்லலை, எப்படியும் காப்பாற்றி தாங்க நானே கேட்டு நாங்கள். எங்கள் அம்மா எனக்கு ஒத்தனும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க.
ம்.
அம்மா எப்படியாச்சும் காப்பாற்றி தாங்க, நான் எவ்வளோ செலவாச்சும் அவங்க அம்மாவை பார்க்கணுன்றதுக்கு அம்மாவுக்கு அறுபது செலவாச்சும் எங்களுக்கு அம்மாவை தாங்க நாங்கள் கேட்டு நாங்கள். சரி நான் மருந்தெல்லாம் கேட்டு கேட்க வாங்கி கொடுத்துனாங்க. கடைசியில் அவங்க விட இது செஞ்சாலும் அவங்கள உடம்பு ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்க கூட இருந்தது மூ மூணு மாதமாக அவங்க அறுவ ஐசியூவில் மாற்றவும் வேணாம் சொல்லிட்டாங்க. அங்கே பக்கத்தில் இருந்து நாங்கள் பார்க்க இந்த பஸ்ஸில் போகிறதுக்கே பஸ் அங்கிட்டு செலவாக போகுது.
ம்.
அவங்களுக்கு உடுப்பு இருந்து எல்லாம் வாங்கி கொடுக்குறது நாங்கள் தான்.
இப்போ கடைசியாக இங்கே எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொழும்புக்கு மாற்றணும்?
கல்முனை ஹாஸ்பிட்டல்லேருந்து கொழும்புக்கு ஆம்புலன்ஸில் மாற்றினவங்க.
மாற்றணும்.
ஆம்புலன்ஸில் போகல புள்ள கால் சுய நிலையிலேருந்து போகுது புள்ள புள்ள கத்துனவங்க. காலை காலை தூக்கி வை புள்ள, காலை தூக்கி வை இருந்து கத்துனவங்க. என்னை நஞ்சு ஊசி அடிச்சு சாவிச்சிரு புள்ள, என்னால தாங்க முடியாதுன்னு சொல்லி கத்துனவங்க. அவங்க கூட நான் தான் போனேன். ஒவ்வொரு நாள் சுயநிலை நடக்குது புள்ளன்னு சொல்லி கத்திட்டு போனவங்க. ஒன்றும் ஆகாதம்மா ஒன்றும் ஆகாதம்மான்னு சொல்லிட்டு போனேன். நாங்கள் அங்கே அம்பு ஆம்புலன்ஸில் போய் இறங்கவும் உடனே பார்க்கல. அவங்க சோதிச்சு உடனே பார்க்கல அம்மாவை. கொஞ்சம் கொஞ்சம் வச்சு தான் பார்த்தேன். ஒவ்வொன்று ஒவ்வொன்று கம கதைக்கலாம் போய்த்து அது கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் உள்ளுக்குள்ளே போகுதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கத்தவும் தான் உடனே அவங்க ஐசுக்கு மாற்றினுவாங்க அம்மாவை. ஐசுக்கு மாற்றி உடனே அவங்க பின்னுக்கு நான் தான் போனேன். ஒவ்வொரு ரிப்போர்ட்லேயும் சைன் பண்ணுவேன் சொன்னாங்க. உங்கள் அம்மாவுக்கு சீரியஸ் ஆகுது, யாராச்சும் கூப்பிடுங்க சொன்னேன். இங்கே யாரும் பக்கத்துலேயே ஒருத்தரும் இல்லை, யாரும் பக்கத்தில் இல்லை. அக்காவுக்கு தான் கால் பண்ணி, அக்கா அம்மாவுக்கு இப்படியெல்லாம் ஆகுது அக்கா, எப்படியாச்சும் கடன் பட்டாச்சும் அம்மாவுக்கு காப்பாற்று அக்கா, நான் அவங்களுக்கு தான் சொல்லி கத்துனேன். அவங்க தான் கடன் பட்டு தந்தவங்க, இப்படி காசு அடிக்கிற நீ இந்த க பத்து லட்சத்துக்கிட்ட கடன் பட்டு நிற்கவும் வந்து.
ஸோ என்ன சொல்கிறது, உண்மையில் சில விஷயங்களும் நம்ம திரும்ப திரும்ப ஆராயக்கூடாது. ஆனால் அடுத்தவங்களுக்கு அது வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி உண்மையில் நாங்கள் இதை வந்து கேட்குறோம். சொன்னால் உண்மையில் ஏதாச்சும் ஒரு முள் குத்துனாலோ என்ன சரி சின்ன ஒரு கீறல் விழுந்தாலோ அதை வந்து நம்ம அலட்சியமாக விட்டுருவோம். பட் வந்து அதோட சீரியஸ் வந்து நம்மளுக்கு விளங்குறதில்ல. அதோட எஃபெக்ட் வந்து லாஸ்ட்டில் தான் நம்மளுக்கு விளங்கும். ஸோ அதனால் யாருமே இப்படி ஏதாச்சும் நடந்துச்சுன்னு சொன்னால் அலட்சியமாக விட்டுறாதீங்க. உடனே போய் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. சாதாரணமாக ஒரு கரல் கம்பி குத்துனால் கூட அதிலே இருந்து விஷம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு கூட நம்ம இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும். அதை வந்து அலட்சியப்படுத்தி விட்டுறக்கூடாது. அப்படி விட்டோம்னு சொன்னால் கடைசியில் இன்றைக்கி இந்த அம்மாவுக்கு நேர்ந்த மாதிரி நேரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி தான் நாங்கள் சில விஷயங்களை கேட்டுக்கொள்கிறோம். இப்போ முழுக்க உங்களுக்கு இதனால் கடன்கள் தான் வந்து சேர்ந்துருக்கு.
கடன் தான் பண்ண பட்டிருக்கோம், கடன் தான் பட்டிருக்கோம்.
அம்மா கடைசி டைமில் வந்து சாப்பிட்டாங்களா? சாப்பிடலாம் இல்லைம்மா?
கடைசா நான் தான் கஞ்சி வகை வாங்கி கடைசா நான் தான் கொடுத்தது. அவ குடிக்கும் போது அவங்களுக்கு ஏழாம் அப்படியே வாயெல்லாம் கட்டிட்டு வாய் அப்படியே செஞ்சுட்டாங்க.
ம்.
அம்மா அம்மான்னு கூப்பிட ஒன்றும் இல்லை.
ம்.
கையை பிடிச்சி அம்மா ஒழும்பும்மா ஒழும்பும்மான்னு ஒழும்பிம்மா, அது ஒன்றும் எதுவுமே இல்லை. அவங்க கூட நின்ற உடனே அவங்க ஐஸுக்கு மாற்றிட்டாங்க. ஒத்துரிமை இல்லை, யாராச்சும் கூப்பிடு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னவன் தான் துணைக்கு யாராச்சும் ஒத்துரிமை இல்லைன்னா எனக்கும் பேச கொண்டு சிங்களம் தெரியாது, சிங்களம் அங்கே தமிழ் தெரிஞ்ச டாக்டர் மாதிரி தான் சொன்னாங்க.
ஆ.
உங்களுக்கு அம்மாவுக்கு சீரியஸ், நீங்கள் யாராச்சும் கூப்பிடுங்க, தனியாக நிற்காதீங்க, கூப்பிடுங்கன்னு சொன்னவங்க.
ம். ரைட். அப்போ ஆரம்பத்தில் அம்மாவுக்கு அந்த காலில் இப்படி செய்த உடனே வந்துட்டு நாட்டு வைத்தியங்கள் ஏதோ செய்ததான்னு சொல்லி சொன்னாங்க.
நாட்டு வைத்தியம் பார்த்தாங்க, மருந்து எடுத்தவங்க குடித்தவங்க. அதுக்கு சரி பாட்டு வரலை அவங்களுக்கு.
ஆனால் அதுக்கு சரி
அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியோ சுயநலம் வளர்ந்துட்டு போய் போய்த்து உடம்பு ஃபுல்லாக போய் சுயநலவில் அம்புலான்ஸில் ஏற்றும் போது கூட ஒரு கால் தான், ஒரு கை தான் ஏழாமல் இருந்துச்சு.
அப்படி ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பரவிட்டு. ம்.
அம்புலான்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போக போக மற்ற கால் ஏழாமல் போகுது புள்ள, ஏழாமல் போகுதுனால தூக்கி அசைக்க எழுதுல புள்ள, தூக்கி வை வைன்னு தான் கத்தி கத்தி தான் சொன்னவங்க. அம்மால அதை ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாதுன்னு அவங்க கொண்டு போனேன் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு.
ஸோ என்ன சொல்கிறது, உண்மையில் சில விஷயங்களை நம்ம அந்தந்த ஒரு இடத்துல இருந்து நம்ம அனுபவிச்சா தான் நம்ம அதோட வலிகளும் வேதனைகளும் தெரியும். ஸோ வந்து நம்ம அதை வந்து விவரித்து சொல்ல முடியாது. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட சொன்னவங்க வந்துட்டு யாரை அடித்து போட்ட பாம்புண்ட முள் குத்தி தான் விஷம் வந்ததுன்னு சொல்லி தான் எங்கள்கிட்ட சொன்னாங்க. அது என்ன நடந்ததுன்றது வந்து யாராலும் சரியாக வந்து சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இப்போ இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஆறுதல்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். அண்ட் அதிலிருந்து இப்போ உங்களுக்கு சின்ன சின்ன காரியங்கள் வந்து செய்ய வேண்டியிருக்கும். அதாவது சடங்குகள்ன்றது வந்துட்டு கண்டிப்பாக செய்வாங்க, அது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு சடங்கு செய்கிறதுக்காக வேண்டி நான் வந்து அவங்களோட கடன்ல இருந்து ஏதோ ஒன்று மீண்டு வரணும்னு சொன்னால் நம்மளோட உதவி கண்டிப்பாக அவங்களுக்கு தேவைப்படும். இப்போ எங்களால் முன்கூட்டின ஒரு சிறிய தொகையை வந்து நாங்கள் அவங்கள்ட்ட கையில் ஒப்படைச்சிட்டு போகிறோம். அந்த காணொலி பார்க்குறவங்க யாராச்சும் இவங்களுக்கு மேற்கொண்டு ஹெல்ப் பண்ண போகிறீங்களா இருந்தால், அதாவது வந்து அக்காவோட வாழ்க்கையை வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வாழ்வாதார உதவிகள் பண்ணி கொடுக்க போகிறீங்களா இருந்தாலும் கூட வந்து டிஸ்பிளே தெரியும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ எங்களால் முடிஞ்ச ஒரு முதற்கூட்டின ஒரு ஹெல்ப்பை வந்து பண்ணி கொடுக்கலாம்.
கோழி அடைக்கும் போது பின்னுக்கு வாழை மரம் இருந்தது.
அடைக்க போகிற வாழை மரம் அதில்
அதில் இருந்து அவங்களுக்கு குனிஞ்சித்தானே செஞ்சவங்க. அதில் டக்குன்னு பட்டுது.
அது கொத்தியும்
பட்டு வந்து திரும்பி பார்த்து நான் ஒன்றையும் காணல. என்ன கடிச்சுன்னு அவங்களுக்கு தெரியல. பாம்பு கடிச்சுது, அதுக்குள்ள ஒன்றும் ஆகலை. அதுக்குள்ளே உடனே போமான்னு ஹாஸ்பிட்டலுக்கு போமான்னு கேட்டாங்க.
கடிக்கலை.
ஒன்றும் ஆகாதுன்றது இதாக இருந்துட்டாங்க.
ஆண்டோட போமா இசக்கண்டு போமா அங்கே காட்டு பார்ப்போம். ரெண்டு ஒரு வட்டக்கிழங்கு மாதிரி டக்குன்னு கடிச்சிட்டு அவ்வளோ இந்த முள்ளாந்தண்டியில் அந்த பாம்பை குத்தி ஆறு மாதம் மேய்க்க மாதிரி நடந்தேன்.
ஆ ஆ
அதுக்கு பிறகு அந்த பாம்பு போட்டு வட்டையில் குத்துனது.
அந்த சம்பவங்கள் அப்படி தொடங்கினது.
ஓ அப்படியே இருந்திருக்கேன் அவளுக்கு.
ஸோ அதாவது
ஆனால் அந்த கஷ்டத்திலிருந்து ஆஸ்பத்திரி போய் ரெண்டு நாளைக்கு மெனக்கட்டா
ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க இந்த பிள்ளைய பார்க்கணுமே, என்ன நம்பி அங்கே புள்ள இருக்கி பார்க்கணும்னு ஹாஸ்பிட்டலில் நிற்க சொன்னாங்க.
எனக்கு தான்
இங்கே ஒரு புள்ள இருக்கையா, எனக்கு சின்ன புள்ள ஒன்று இருக்கி, என் மகள புள்ள ஒன்று இருக்கி, அவளும் இல்லை, அந்த பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் நிற்க அவங்க வந்துட்டாங்க.
என்னிட்ட என்ன ஓ
உங்களுக்காக வேண்டி தான்
எனக்காக வந்துட்டாங்க.
என்னை புள்ள பார்க்கணும், என்னிட்ட கொண்டு அம்மா புள்ளி அங்கேருந்து விட்டுறாம பார்த்து நான் அந்த முறையை கடத்தி முட்டாச தொவியை கொடுத்து இனிமேல் அந்த புள்ளையோட பழக்கம் கொண்டு போகணும், அந்த போகாது. அந்த புள்ள தான் அது. அந்த புள்ளையோட உயிர் ஆபத்தெல்லாம் அவள் உடம்புக்குள்ளே இருக்க அந்த பிள்ளையாலையும் கவலை அவளுக்கு, அவளோட பிள்ளையால கவலை, அவளோட மகள் இவள் இவவால கவலை இந்த பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை எங்கே வர போகுது இங்கே எடுத்து இருக்கக்குள்ள இந்த கடந்த இப்படி வந்து பட்டு அவளோட ஆயும் பெய்த்த மகன். அதுதான் என் மனம் தாக்குல. எனக்கு மூத்த மகள் அவள் தான்.
ஆ
மணியா இந்த நூற்றி பத்தில் அவள் மட்டும்தான் மனுஷன் உருவமும் தைரியக்காரியும் பலமானவள்.
எல்லா தொழிலும் செய்திருக்காங்க. நான்
எல்லாம்
ஓ
கோழி வளர்த்து, மாடு வளர்த்து.
எல்லாம் கஷ்டம். ரெண்டு மாட்டை கலவரத்தில் நான் இந்த ஊரா அது
கொஞ்சம் கூட இருக்க மாட்டாங்க. ஓடி ஓடி தான் திரிவாங்க. சும்மாவே இருக்க மாட்டாங்க.
பரம்பரை போய் குரல் குறை நான் கொண்டு போனோம் கொண்டு போட்டோம் நீங்கள் வா.
ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டே திரிவாங்க.
அதிலிருந்து இங்கே இங்கே இந்த புள்ள அதுக்கு பிறகு சும்மா போய் சண்டையும் இல்லை பெரியாத இவளுக்கு புருஷங்களுக்கு அது இதுகளுக்கு அதிக தெரியும். சும்மா இருப்பா. சும்மா போய் இவ்வளோ மட்ட கிணறு அங்கே இல்லை கிணத்தை பாருங்க, பெரிய கிணறு தென்னை மரம் ஓலை ஒன்று மூணு சவன் இருந்தேன்.
ஆ
இவன் நிறைய பெற்றாங்க சப்பிட்டு இந்த ஓலையை கிழிச்சு இப்படி பல்லு இப்படி தீட்டை கப்படி கிளம்பிட்டான் தவறிட்டான் கிணத்துக்கு.
ஏழு மணி அதுக்குள்ள நடந்து
ஆக்கள் நின்றுவாங்களா பக்கத்தில்?
ஒட்டு நாங்கள் செருப்பு கிடக்கு.
இல்லை, ராவு ரா இரவு நேரம்.
ஆ.
அந்த பேக்கு நான் எங்கடி உள்ளேன்னு தாய்க்காரியா தேடு ஒரு துரண்டி கம்பு வாழைப்பூ முறிக்கிற துரண்டி கம்பு தேங்காய் அதை போட்டு அப்படி பார்த்தால் வரல.
ஆ.
அவன் போட்டிருந்த ட்ரெயின் ட்ரௌஸ் இந்த ஷர்ட்டு ஒரு பக்கத்து வீட்டுக்கார ஒரு ஆள் வந்தா புரிஞ்சு வாங்க துளாய் பாருங்க. கொஞ்சம் அப்படியே இந்த பொக்கெட்டில் கொண்டு வச்சான் அந்த துரட்டி அப்படியே தூக்கி பார்த்தான் பாரு இதுக்கு ஆள் கிடக்குது.
ஆ.
அது ஒரு பொண்ணு தூக்கி வந்து கொர்னல் வந்து நீளமாக வந்து எல்லாம் பார்த்தா நன்னாவே இவன் செத்துருக்காங்க ரிப்போர்ட் தந்தான் தம்பி சம்பந்தம் இல்லை. அவனால் இந்த பிள்ளைக்கு அதில் கடன், அவனால் அவன் அதுலேயும் கடன் எல்லாத்திலையும் அனுபவிச்சிருந்து கட்டைக்கு கடவுளாக வழியால் இந்த பிள்ளைகளை படிப்புக்கு செலவு வரும் மட்டும் ஒரு பதினஞ்சு இருபது வயது மட்டும் அந்த பிள்ளைக்கு ஒரு உதவி கிடைச்சா காணும் மகன் இந்த கடன் எங்களுக்கு. பொண்ணு இந்த கால் வரைக்கும் கிருமி அப்படி இதுதான் கிருமி இப்படி தான் பண்ணியிருந்தேன்.
இது என்ன நடந்தது?
இப்படி தான் போர்டு இருபத்தஞ்சி நாள் இது சொல்லிருக்கான் போல தண்ணியை தான் அந்த புள்ள வேலைக்கு வரக்கூட இருக்கிற கஞ்சி அப்பமாக கொண்டு தரும்.
ஆ.
இவ்வளோ தான் வந்து எட்டி பார்த்து இப்படி என்னை குளிக்காது போட்டு வருவான். நம்ம அந்த சொ இந்த பிள்ளைய சமமாக கொண்டு வரக்கூடிய நாட்டை பிள்ளைய போய் பார்க்கணும். எனக்கு இப்படி பெருசாக இருந்து அடிப்பையும் கடுக்கிற ஆஸ்பத்திரியில் குளிச்ச கிருமி தந்திக்காங்க.
உங்களுக்கு கிருமி ஏறணும்னு சொன்னா எப்படி ஏறணும்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு?
கிருமி இருந்தால் அந்த கால்
ஆஹா. அந்த கால்.
அது இவளை கடிச்சா நான் சொல்வேன்.
ஆஹா.
சொன்னா நகவிஷமாகத்தான் இது போயிருச்சா வேற நான் தும்பலுக்கு அங்கே
ஆ, அதுக்குள்ளால.
எங்களுக்கு ஆதரவு இப்போ அவங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்களும் இல்லைன்னா நாங்கள் அனாதையாக தான் போகிறது.
எனக்கு இந்த காரை கொண்டு காட்டுறதுக்கும் கடமைக்கு போகிறதுக்கும் ஒரு ஒரு மூவாயிரம் ரெண்டாயிரம் செலவழிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பிள்ளையும் இல்லை. அப்படியாக இந்த பிள்ளை தான் அம்மா ஆண்டு கொடுறதுக்கு வேண்டிய அம்மா ஆண் செத்த அம்மான்றதுக்கு எனக்கு பிள்ளை இல்லையம்மா. அப்படி ஒரு கொலையாக நடந்துட்டு
ம்.
அவங்க ரெண்டு பிள்ளையும் செத்து போயிட்டாங்க.
இப்போ உங்களை பார்க்குற எனக்கு இந்த தண்ணிக்கு இருந்து முழிக்கிற அப்படி தெரியுமா?
ஆ, பார்வை மங்கலா தெரியுது.
ஓ, அது ரெண்டு கண் ஊற்ற மாதிரி பார்க்குறேன்னா ஊற்றியா தந்துருக்கிறேன்.
ஆ.
அதை கொண்டு ஆஸ்பத்திரியில் காட்டுறதுக்கு போகிறதுக்கும் போகிறேன்னு ஆட்டோ தான் போகணும். எனக்கு பஸ்ஸில் இல்லாது.
கண்ணு கண்ணில் அந்த படலம் வளர்ந்தாலும் அது தெரியாம போனால் அதுக்கு லென்ஸ் எல்லாம் மாற்றி சர்ஜரி பண்ணுவாங்க.
ஓ,
ஸோ அதையும் வந்து செக் பண்ணணும்.
அதையும் இவள் சொல்வாள், அம்மோ இருக்கிற கண்ணையும் பழுதாகி போட்டுருவாங்கம்மா, நீ இப்படி ஏரியாம்மான்னு வரேன்னு செத்த மகள் ராஜினி. அப்போ இந்த பிள்ளைகள கதை கேட்டு நான் குந்திட்டு இருப்போம்மா தீர்த்தம் என்ன அந்த பிள்ளை ஆகும். இப்போ அங்கே இருந்து மோங்கழித்த ஒரு தீர்த்தங்களா இந்த பிள்ளை குஞ்சா கொண்டு வரும். அப்போ இதுக்கு ஆதரவு நான் சொல்கிறேன், இந்த பிள்ளை எனக்கு ஆதரவு சொல்ல இதுக்கு கைப்பிள்ளை இல்லையம்மா அவன்கிட்ட கேட்குது. நாம் நீரத்தோடே பிச்சை எடுத்து திண்டாலும் கௌரவமாக தின்னுட்டு இருந்தோம். இப்போ என்னால் என்னால் ஏறுதில்லை. நான் நேற்று முன்னே தவிச்சதுக்கு நான் இனி கிளம்பாத, நான் ரெண்டு உயிர் போகும் பண்ணோட காலையில் கிடப்போமான்னு கவனம் பிடிச்சி வச்சுக்கிறேன். எங்கே எங்கே கூட
கண்டிப்பாக அம்மா வந்து இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கிறீங்க.
அதை சொல்லணும்.
பெற்ற பிள்ளைன்னு
ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனதைரியமாக கொஞ்சம் இருந்து கொள்ளுங்க. இருந்ததை நம்மளால் மேற்கொண்டு வாழ்க்கையில் வர முடியும்.
நான் ஆஸ்பத்திரி போயிட்டு எனக்கு கண்ணு பிரச்சனை செய்வதற்கு எனக்கு ஒரு வசதியும் இல்லை. அதை எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த உதவி செய்யணுமெண்டா.
கண்டிப்பாக எங்கள்கிட்ட கையில் எதுவும் இல்லை. ஸோ உங்களோட நிலைமை தெரியும். நீங்கள் தொழில் ஏதாச்சும் வீட்டோட இருந்து செய்யலாமா? அம்மா செய்த மாதிரி என்ன தொழில் செய்வீங்களா வீட்டோட இருந்து ஏதாச்சும்?
எதுவும் செஞ்சு தந்தா.
ஓகே, நாங்கள் அதை வந்துட்டு மேற்கொண்டு பேசலாம். அண்ட் வந்து இப்போது உங்கள்கிட்ட வந்து ஒரு காரியங்கள் இதை வந்து செய்கிறதுக்கு இதை வந்து ஒரு உதவி பணம் வச்சுக்கொள்ளுங்க. இதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி எண்ணி பாருங்கள்.
நாற்பது இருக்கணும்.
நாற்பதாயிரத்தையும் வந்து வச்சுக்கொள்ளுங்க. இது எங்களால் ஒரு முதற்கொண்ட ஒரு ஹெல்ப் வந்து. ஸோ இந்த ஒரு ஸ்பாட்டில் எங்களால் இது மட்டும் தான் பண்ண முடியும். இது தாண்டி யாராச்சும் இது ஹெல்ப் பண்ணாங்கன்னு அதை ஒப்படைக்கிறோம். அண்ட் இந்த ஒரு ஹெல்ப் பண்ணவங்களும் யாருங்கிறத நான் சொல்கிறேன். யூகேல இருக்கிற பிரவீன் சாந்தகுமார் அண்ணா தான் அவங்களோட அம்மா வசந்தகுமாரி அவங்களோட பத்தாவது ஆண்டு நினைவு நாளுக்காக வேண்டி ஒரு தொகை அனுப்பியிருந்தாங்க. அதில் தான் இந்த ஒரு நாற்பதாயிரம் உங்களுக்கு வச்சிருக்குது. ஸோ அவங்களோட அம்மாவோட நினைவுக்காக அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கு உங்களோட அம்மாவும் வந்துட்டு இறைபதம் அடிச்சிட்டாங்க. உண்மையில எதுவுமே நம்ம கையில் இல்லை. அந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தந்த வயசில் அந்தந்த நிலையில் அவங்களுக்கு நடக்க வேண்டியது நடந்தே ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால் ஒன்றும் செய்யலாது. உண்மையில் இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி பெறத்துக்கு நாங்களும் வந்துட்டு ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம். அண்ட் வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருந்த யூகேயில் இருக்கிற பிரவீன் அண்ணாவுக்கு வந்துட்டு எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் அவங்களோட அம்மாவோட ஆத்மாவும் சாந்தி பெறத்துக்கு நாங்களும் வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அண்ட் அதை முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு காணொலி வந்து அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இவங்களுக்கான மேலதிகமான ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு. அண்ட் வந்துட்டு அடுத்தவங்களை வந்துட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் சின்ன கீறல்கள் எதுவும் விழுந்துச்சுன்னு சொன்னால், விஷ முள்ளுகள் ஏதாச்சும் குதிச்சுன்னு சொன்னால் அதை அலட்சியப்படுத்தி விடாமல் உடனே அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு விழிப்புணர்வாக இருக்கலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.